MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு திருமதி சசிகலா அவர்களின் ஆதரவாளர் திரு theni karnan இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்சல், நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மார்சல், எப்பயும் போல.
திருமதி சசிகலா அவர்களின் சகோதரர் திவாகரன் அவர்கள் சமீபத்துல ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறார். நாங்க சபாநாயகராக இருந்த தனபால் அவர்களை முதல்வராக்க வேண்டும் என்று முன்மொழிந்தோம். ஆனா தலித் எம்எல்ஏக்கள் அதை ஏத்துக்கல. அப்புறம் எடப்பாடி பழனிசாமி ஆக்கிட்டோன்ற. இப்ப இதுல இருந்து நீங்க ஒரு விளக்கம் சொல்லுவீங்க. நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, அப்படின்னா தனபாலுக்கு ஆதரவு இல்ல, தலித் எம்எல்ஏக்களே தனபால ஆதரிக்கல அப்படின்னா அப்ப மொத்த எம்எல்ஏக்களின் ஆதரவும் எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்ததா? அப்பயே அவர் ஒரு வலிமையான தலைவரா இருந்தாரா அப்படின்ற மாதிரி உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல, அப்படி நம்ம நினைச்சிட முடியாது. அவங்களுக்குள்ள ஒரு பயம். ஏன்னா நம்ம ஆட்சி கலைஞ்சிருமோ, இல்ல புதுசா ஒரு ஸ்டாண்டிங் நம்ம எடுக்கிறோம். இப்ப அண்ணன் திவாகரன் அவர்கள் கூறியது தமிழ்நாட்டில் ஒரு வரலாறு ஏற்படுத்தத்தான். ஏன்னா ஒரு பட்டியலினத்தோர் முதலமைச்சராக கூடாதா, இது வரைக்கும் ஆகல, இனிமேலாவது ஆக்குவோம். அது அதிமுகவின் ஒரு ரெக்கார்டா இருக்கட்டும். ஏன்னா ஒரு பட்டியல் இனத்தவரை கொண்டு போய் சபாநாயகராக அமர வைக்கிறாங்க. யாரு? அம்மா அவங்க. ஆனா அது ஒரு வரலாறு. அது மாதிரி இப்ப குழப்பங்களை தீர்க்க இப்ப தினகரனுடைய எம்எல்ஏக்கள், ஆதரவு எம்எல்ஏக்கள் 22, 23 பேர் வந்து முதலமைச்சரை மாற்ற வேண்டும் சொல்றாங்க. அந்த காலகட்டத்துல அம்மா சிறைக்கு போயிட்டாங்க, சின்னம்மா சிறைக்கு போயிட்டாங்க. போன பிறகும் இவர் தனி அணியாக பிரிஞ்சு சட்டம் அது நம்ம கவர்னர்கிட்ட போய் கடிதம் கொடுக்குறாங்க, முதலமைச்சரை மாற்ற வேண்டும் அப்படின்னு. அப்ப ஆட்சிக்கு சிக்கல் ஏற்படுது. அந்த நேரத்துல ஒரு சமரச போக்கு இருக்கணும் அப்படின்னா ஒரு பட்டியல் இனத்தவரை நம்ம முதலமைச்சராக்குவோம், எடப்பாடி பழனிசாமி விட்டு கொடுக்கட்டும் இன்னும் நல்ல ஆலோசனை சொன்னாரு. அப்ப 38 பேர் எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க பட்டியல் இனத்தவர். அவர்கள் அன்னைக்கு ஒற்றுமையா இருந்து தனபால் அவர்களுக்கு ஆதரிச்சு அது உண்மையிலே மிகப்பெரிய ஒரு வரலாறு. அந்த ஞாபகத்தை இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி ஒண்ணு செஞ்சிருக்காரு, நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும். நான் இந்த MGR TV வாயில அனைவருக்குமே சொல்ல விரும்புறேன். அம்மா இறப்புக்கு பிறகு ஒரு துக்க வீட்டுல சின்னம்மா எப்படி இருப்பாங்க மனநிலை, எந்த ஒரு எதிர்பார்ப்பு இந்த வீட்டுல உட்காந்து அம்மாவுடைய படத்தை பார்த்து அழுதமணிக்கு இருந்த அந்த காலகட்டத்தில் இவர்களால் செயற்குழு பொதுக்குழு கூடி இவர்களால் வந்து நீங்க தாம கட்சி ஆட்சி காப்பாத்தணும்னு சொன்னாங்க. அந்த நேரத்திலையும் கூட அண்ணன் திவாகரன் அவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஓபிஎஸ் அவர்கள் பதவியில நீடிக்கிட்டு நீங்க கட்சியை மட்டும் பாருங்க, மத்த எதுவுமே பேச வேண்டாம், அவர் முதலமைச்சரா இருக்கட்டும், நீங்க கட்சியை நீங்க நிர்வாகம் பண்ணுங்கன்னு சொல்லும்போது இடையில இந்த கொங்கு மண்டலத்துல இப்ப பெரிய பெரிய ஆட்கள்னு சொல்றாங்களே முன்னாள் அமைச்சர், அவர்கள் போட்ட ஒரு மாஸ்டர் பிளான் தான் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை புறந்தள்ள வைத்தது அன்று. அன்னைக்கும் அண்ணன் திவாகரன் அவர்கள் ஓபிஎஸ் அவர்கள் நீடிக்கட்டும், எப்பயும் போல அம்மா அவர்களால் உருவாக்கப்பட்டவர், அதனால் அவர் நீடிக்கட்டும், நீங்க கட்சியை வந்து நிர்வாகம் பண்ணணும்னு அன்னைக்கு அந்த சொல்லு அதுக்கும் செவிசாய்க்கல். அதுக்கடுத்தபடியா சின்னம்மா சிறைக்கு போன பிறகும் இடையில பிரச்சனை வருது. பிரச்சனை வரும்போது ஒரு 23 22 எம்எல்ஏக்கள் இப்ப வெளியில வர்றாங்க. தினகரன் ஆதரவு எம்எல்ஏக்களா வர்றாங்க. அப்போ என்ன செய்யறது? அப்ப எல்லாரையும் சமரசமாக்குறதுக்கு ஒரு பட்டியல் இனத்தவரை நம்ம முதலமைச்சராக்கலாம் அப்படின்னு தனபாலுடைய பேரை பரிந்துரை பண்றாரு. அன்னைக்கு அந்த 38 எம்எல்ஏக்களும் அண்ணனுடைய அந்த குரலுக்கு இவங்க செவி சாச்சிருந்தா ஒரு வரலாறு தான். அதை இப்ப சொல்லியிருக்கிறாரு. அதனால பெரிய விஷயம் இல்லை. அவர் உண்மையை எப்பயும் என்ன நேரத்திலும் சொல்லலாம்.
இல்ல, இதெல்லாம் இப்ப சொல்லி என்ன பண்ண போறீங்க? கூவத்தூர் மேட்டர்லாம் முடிஞ்சு அதுக்கு பிறகு பல யுகங்கள் கடந்துருச்சு. இப்ப பழைய கதை பேசி இப்ப சசிகலா அவர்கள் உள்ள வர்றதே டவுட்ல இருக்கு.
எது
அது எடப்பாடி பழனிசாமி சம்மதிப்பாரான்னு தெரியல. எந்த ஒரு அரசியலையும் பண்ண முடியலன்றதுக்காக இது மாதிரி எதுவும் கிளப்பி விடுறீங்களா?
இல்ல, எந்த மாதிரி அரசியல் நாங்க பண்ண முடியலன்னு சொல்லலையே. நாங்க தொடர்ச்சியா வந்து மக்களை சந்திச்சுட்டு இருக்காங்க சின்னம்மா அவங்க. இப்ப இடையில கேள்வியாளர் கேட்கும் பொழுது அவர் மனசுல இருந்ததை, அண்ணன் திவாகரன் அவர் மனசுல இருந்ததை, இவ்வளவு குழப்பத்துக்கும் காரணம் என்னப்பா, அன்னைக்கு என் பேச்சை கேட்டிருந்தா அந்த குழப்பமே வந்திருக்காதுன்ற அவர் மனசுல உள்ள விஷயத்தை எடுத்து வெளியில சொல்றாரு. இதுல தவறு ஒன்றும் இல்லையே. ஏன்னா ஒரு காலகட்டத்திலும் இந்த திமுக அந்த வாய்ப்பு தராது, அதிமுக அந்த வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு திவாகரன் அந்த பரிந்துரை பண்ணது ஒரு ஒரு பேசும் பொருள் தானே.
இல்ல, அப்போ இப்படி எல்லாம்
அதை இப்பயாவது அந்த 38 பேர் அன்னைக்கு பொறுப்புல இருந்த அந்த எம்எல்ஏ இப்ப உணர்ந்து பார்ப்பாங்க இல்லையா?
இல்ல அப்படியெல்லாம் பார்த்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமிக்கு அன்னைக்கே செல்வாக்கு இருந்தது, இன்னைக்கே அந்த செல்வாக்கோட பயணிக்கிறார், கட்சியை தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டார். இதுல என்ன தப்பு தெரியுது உங்களுக்கு?
என்ன செல்வாக்கு எப்படி கட்டுக்குள் கொண்டு வந்தான்ற விஷயம் நேரத்தை நிறைய பேசிட்டோம். நானும் கூட இப்ப என்ன நினைக்கிறேன், தொடர்ச்சியா வந்து எடப்பாடி பழனிசாமி அம்மா கண்ட மாதிரி பேசிட்டு இருக்கிறது தவறு. என்னதான் இருந்தாலும் சரி, நாளைக்கு நம்ம ஒண்ணு சேர போறோம், அதுல எந்த மாற்றம் இல்லை. அதனால அவரை இப்ப வந்து மரியாதைத்தான் நான் பேச போறேன். ஏன்னா என்னதான் கட்டுக்குள்ள கொண்டு வந்தாலும், என்னதான் அவரு முழு கட்டுப்பாடை எடுத்தாலும் மக்களையும் தொண்டர்களையும் அவரால் கட்டுக்குள் கொண்டு வர முடியல என்பதை தொடர்ச்சியா மக்கள் தீர்ப்பளிச்சிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில ஒற்றுமை என்பதுதான் முக்கியம். அந்த ஒற்றுமையைத்தான் நாங்க வலியுறுத்துறோம். அப்ப எடப்பாடி பழனிசாமி புரிஞ்சுக்கணும். இப்ப அவர் நினைச்சிட்டு இருக்கிறாரு, நம்ம தமிழகம் முழுக்க நிர்வாகிகள் வச்சிருக்கிறோம், எம்எல்ஏ பதவி முடிய போகுது, கூடி போனா 16 மாசமோ 17 மாசம் முடிய போகுது. அதுக்கு பிறகு நீங்க எதிர்கட்சி தலைவர் கிடையாது, உங்க கூட இருக்கக்கூடிய ஆதரவு எம்எல்ஏக்கள் எம்எல்ஏ கிடையாது. ஆனா இந்த நீங்களால் போட்ட புதிதாக நியமிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள் என்ன பண்ணுவாங்க? அடுத்து வெற்றி பெற்று அதிகாரத்துக்கு வரணும்னு நினைப்பாங்க. அந்த வெற்றிக்கு என்ன செய்யணும்? ஒற்றுமை தான் தேவை. ஒற்றுமை இல்லாம தோல்வி அடைஞ்சதை நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டோம். இதைத்தான் நான் சின்னம்மா வலியுறுத்துறாங்க, அதைத்தான் அண்ணன் திவாகரன் வலியுறுத்துறேன், அதைத்தான் எங்களை போன்ற கடற்கோடி தொண்டர்கள் வலியுறுத்துறோம். இதுல வந்து கடந்த கால வாழ்க்கை இப்ப நினைச்சுதானே பார்க்கணும், பேசித்தானே தீர்க்கணும். அன்னைக்கே வந்து அம்மா இறப்புக்கு பிறகு அவசர அவசரமா வந்து ஓபிஎஸ் அவர்களை முதலமைச்சர் ஆக்குறாங்க சின்னம்மா.
இல்ல இன்னொன்னு
அவங்க என்ன செய்யறாங்க தெரியுதா? அவசர அவசரமா செயற்குழு பொதுக்குழு அவங்களா கூடி, எந்த எதிர்ப்பும் இல்லாம தான் செயற்குழு பொதுக்குழு கூடி.
இல்ல, இப்ப நீங்க பண்ற ஒரு விஷயத்தாலதான் அன்னைக்கு அவங்க காரணம் சொன்னாங்க. இன்னமும் கட்சியில சசிகலா ஒரு பக்கம் போறாங்க, அவர் தம்பி எதுக்கு வராரு? இந்த குடும்ப கட்சி, குடும்ப ஆட்சி, குடும்ப ஆதிக்கம், இதைத்தான் இன்னமும் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு குடும்பத்தோட பிடிக்குள்ள வந்துரும். இப்ப திவாகரன் யாரு சார்?
இல்ல, ஒரே விஷயம், திவாகரன் யாருன்னு அதை விளக்குறேன் நான். திவாகரன் அவர்கள் அம்மா தலைவர் இறந்த காலகட்டத்திலிருந்து அம்மாவுக்கு அரணாக இருந்தவர். அது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அன்று தொட்டு இன்று வரைக்கும் அதிமுகவுக்கு அதிமுக ஒரு வளர்ச்சி அடையணும், அதிமுக அதிகாரத்தில் இருக்கணும் அப்படின்னு கவலைப்படக்கூடிய முதல் மனுஷன் அவர் தான். ஆனா எந்த பதவியும் எனக்கு தேவையில்லை.
இல்ல, இன்னமும் திவாகரன் இல்ல, டிடிவி தினகரன் இல்லைன்னா சசிகலா பொதுச் செயலாளராக கூட திறந்திருக்கலாம். அவங்க மேல வந்த முதல் பெரிய குற்றச்சாட்டு குடும்ப அரசியல் செய்யறாங்கன்னு, தன் குடும்பத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கட்சியை கொண்டு போறாங்கன்னு.
இல்ல, ஒரு விஷயம் மார்சன் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும்.
இன்னமும் சசிகலா அந்த ஒரு இதை விட்ட மாட்டேன்.
இல்ல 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 திவாகரன் அவர்கள் அவர்களை பொறுத்தளவுக்கு என்னைக்குமே வந்து ஆலோசனை தான் சொல்லுவார், பாதுகாப்பா தான் இருப்பார். எனக்கு பதவி கொடுங்க, எனக்கு எம்பி சீட்டு கொடுங்க, எனக்கு அமைச்சர் பொறுப்பு கொடுங்க, எம்எல்ஏ சீட்டு, இது வரைக்கும் அம்மா காலகட்டத்தில் இன்று வரைக்கும் அவர் கேட்டது கிடையாது. அதிமுக நல்லா இருக்கு. ஏன்னா தலைவர் இறப்புக்கு பிறகு பாதிக்கப்பட்டதுல மூணாவது மனுஷன் யாரு? திவாகரன் அவர்கள். அம்மாவும் பாதிக்கப்படுறாங்க, சின்னம்மாவும் பாதிக்கப்படுறாங்க, இவரும் அடிச்சு தூக்கி எரிஞ்சிட்டு போயிடுறாங்க ரத்த காயத்தோட. அப்ப அந்த அளவுக்கு அவர் கஷ்டப்பட்டவர். அவ்வளவு கஷ்டப்பட்டவர் ஏன் அமைச்சராக கூடாது? ஏன் எம்எல்ஏ சீட்டுக்கு கேட்டாங்க தரமாட்டாங்களா? ஏன் இது வரைக்குமே அரசு அந்த கட்சிக்குள்ள ஒரு பதவிக்கு வரலாம்? அதை நீங்க ஏன் யோசிக்க மாட்டேங்க? குடும்ப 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 குடும்பம்னு சொல்றீங்களே, அதையே இது வரைக்கும் திவாகரன் அவர்கள் என் மகனுக்கு ஒரு பொறுப்பு கொடுங்க, எனக்கு ஒரு பொறுப்பு கொடுங்க, என் மருமகனுக்கு ஒரு பொறுப்பு கொடுங்க என்னைக்காவது கேட்டிருக்காரு அம்மா காலகட்டத்தில்? இல்லையே. அவருக்குமே தேவையில்லை, நல்லா இருக்கணும், ஆட்சிக்கு எந்த கெட்டவர் வரக்கூடாதுன்னு ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு ஒரு நல்ல மனிதன் அப்படின்னா அது திவாகரன் அவர்கள். இதுக்கு முன்னாடி நடராஜன் அவர்கள்.
இல்ல
அவரு வந்து அவரை போய் நீங்க குடும்பம் குடும்பம்னு சொல்றீங்களா, அதுல ஒரு காலத்தை ஏத்துக்கிற முடியல.
சரி, இப்ப நீங்க என்னதான் கதை பேசினாலும் என்னதான் நடந்தாலுமே வச்சுக்கங்களேன், செயற்குழுவை தாண்டி வந்துட்டாங்க. செயற்குழுல ஏதோ வெடிக்கும், இப்போ இந்த இது வெடிக்கும், அதிருப்தி வெடிக்கும், புரட்சி வெடிக்கும், நீங்க ஒண்ணும் வெடிக்கல. எடப்பாடி பழனிசாமி கிட்ட அதிகாரத்தை கொடுத்துட்டு கம்முன்னு வந்துட்டாங்க. இனியும் என்ன கத்தி என்ன பலன்னு நினைக்கிறீங்க சார்? நீங்களும் 5-6 வருஷமா தான் கத்திக்கிட்டு இருக்கீங்க.
ஒரு விஷயம் நம்ம போராடி தான் பார்க்கணும். ஏன்னா இவங்க இவங்க இவங்க
அவ ஒத்துங்க சார், எடப்பாடி கிட்ட செல்வாக்கு இருக்குன்னு சொல்றாங்க, அதை ஒத்துங்க.
இல்ல செல்வாக்குன்னா எந்த ரீசன்ல செல்வாக்கு? நான் என்ன சொல்றேன், எடப்பாடி இல்ல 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 அவங்க கிட்ட இருக்கிறவங்க எதிர்க்க மாட்டாங்க.
அவர் தான் வச்சிருக்காரு. அப்புறம் யாரும் எதுக்குறாங்களா? யாருமே எதிர்க்கல.
ஆனா மக்கள் எதுக்குறாங்க, தொண்டர்கள் எதுக்குறாங்க, அதை ஒத்துக்கணுமா இல்லையா? நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு கட்சிக்கு ஒரு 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 மாபெரும் இயக்கத்துக்கு மக்களுடைய ஆதரவு, தொண்டர்கள் ஆதரவு தேவைப்படுதா இல்லையா? அவங்க இல்லாட்டி அப்புறம் அந்த கட்சியே கிடையாது. நீங்க மேல்மட்டத்தில் இருக்க பூரா உங்க கட்டுப்பாட்டுல இருக்கிறா, உங்க எப்பயுமே உங்களுக்கு உங்களுக்கு உங்களை பெருசா வச்சு பேசுறா, உங்களை மிகப்பெரிய ஒரு கனவுல மிதக்க வர்றா அப்படின்னா அடிமட்ட தொண்டை உங்களுக்கு ஆதரவு இல்லை. இல்ல, இதைத்தான தொடர்ச்சியா சொல்லி வர்றோம். இதைத்தான கே சி பழனிசாமி கூட சொல்றாரு. என்ன சொல்றாரு கே சி பழனிசாமி? கொடி பிடிக்க தொண்டை உங்களுக்கு இல்ல, கொடி பிடிக்கிற தொண்டை முடிவெடுக்கணும் அப்படின்னு தொடர்ச்சியா அவர் வந்து போராடிக்கிட்டு இருக்காரு, வழக்கு போடுறாரு. அப்ப அதை புரிஞ்சு பார்க்கணும். நான் என்ன சொல்றேன்னா, எல்லாமே என் கட்டுப்பாட்டுல இருக்குன்னா மக்கள் உங்க கட்டுப்பாட்டுல கிடையாது, தொண்டர்கள் உங்க கட்டுப்பாட்டுல கிடையாது. இதனுடைய வெளிப்பாடு தான் தொடர்ச்சியா வரக்கூடிய தேர்தல் தோல்வி. அப்ப அது அவர் புரிஞ்சுக்கிறவாருன்ற நம்பிக்கையில தான் நாங்க தொடர்ச்சியா வந்து மக்களை சந்திக்கிறோம், எடுத்து உரைக்கிறோம்.
ம்.
ஏன்னா ஒற்றுமை இல்லைன்னா எதுவுமே சாதிக்க முடியாது. இப்ப சொல்றேன், MGR TV கழகத்தினுடைய நிறுவன தலைவர் பெயர்ல இந்த இந்த சேனல் வச்சிருக்கீங்க, அவர் மேல் ஆணையா சொல்றேன், நான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மீது ஆணையா சொல்றேன், ஒன்றுபடாம யாரும் எவரும், நான் என்ன சொல்றேன், நாங்களும் தனியா நின்று எதுவும் சாதிக்க போறது முடியாது, தினகரன் தனியா நின்று சாதிக்க முடியாது, ஓபிஎஸ் தனியா நின்று சாதிக்க முடியாது, எடப்பாடி பழனிசாமி இன்னும் 1000 கோடியை கொட்டி போட்டாலும் மக்கள் வாக்களிக்க மாட்டான், தொண்டர்கள் வாக்களிக்க மாட்டான். ஒன்றுபட சொல்றான், ஒன்றுபட்டு இருங்க, சின்னமா தலைமை ஏத்துவாங்க. ஏன்னா கட்சி நிர்வாகம் பண்றதுக்குன்னு ஒரு தகுதி இருக்கு. அந்த தகுதி உங்ககிட்ட இல்லை என்பதை உங்ககிட்ட இருக்கக்கூடிய நிர்வாகிகளை நிரூபிக்கிறாங்க. அந்த தகுதி உங்களுக்கு இல்லைன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய நிர்வாகிகளே நிரூபிச்சுட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் நீங்க இடையில கூட 70% பேர் எனக்கு ஆதரவு தெரிவிக்கல, பொறுப்பா வேலை பார்க்கல, எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டீங்கன்னு அவரே சொல்லிட்டார். அப்படி இருக்கும்போது நீங்க நல்ல மனிதராக இருந்தால் அதிமுக என்ற ஒரு இயக்கம் நிக்கணும், அடுத்த அதிமுக ஆட்சிக்கு வரணும்னு நல்ல எண்ணம் இருந்தால் எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பா ஒற்றுமைக்கு வழி வருவார். இல்லை ஏன்னா நாசமா போச்சுன்னா போயிட்டு போகுது, எல்லாருக்கும் போயிட்டு போகுது.
ம்.
அழிச்சதுக்கு முக்கிய கருத்தா நீங்க தான் பேருவாங்க கடைசியில.
இல்ல, சமீப காலத்துல பேசப்பட்ட ஒரு விஷயத்த சொல்றேன்.
அதைத்தான் சொல்ல.
இந்த நியூஸ் ஜே தொலைக்காட்சி அதிமுகவோட அதிகாரப்பூர்வ தொலைக்காட்சி. அதுல முதலமைச்சர் கொடி ஏத்துறாரு. அத வந்து ஒளிபரப்பு செய்யறாங்க. ஆனா நிறைய பத்திரிகையாளர்கள்லாம் சொல்றாங்க, ஜெயலலிதா அம்மா காலத்துல இது மாதிரிலாம் போட்டுருவாங்களா? கலைஞர் கொடியேத்துறதை போட்டா அவ்வளவுதான், அந்த டீமையே தொலைச்சிருவாங்க. இது இப்படி போடுறாங்க, அது ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம்ன்றாங்க. இது எப்படி நீங்க எப்படி பாக்குறீங்க? ரொம்ப காலம் அதிமுக பார்த்தவர்.
இல்ல, நான் என்ன கேட்கறேன்னா, இப்பவும் அதிமுகவுடைய ஒரு சேனல் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அது ஜெயா டிவி தான். அதிமுகவினுடைய நியூஸ் பேப்பர்னு எடுத்துக்கிட்டா அது நமது எம்ஜிஆர் தான். இதைத்தான் கடக்கோடி தொண்டன் தொட்டு எல்லாரும் அதைத்தான் பார்க்கிறோம், அதைத்தான் நினைக்கிறோம். நியூஸ் ஜே என்ற ஒரு தொலைக்காட்சி, நியூஸ் தொலைக்காட்சி அவர் தற்காலிக ஏற்பாடு. எப்படி எடப்பாடி பழனிசாமி ஒரு தற்காலிக ஏற்பாடோ அதே போல அந்த சேனலும் ஒரு தற்காலிக ஏற்பாடு. ஒரு கட்சி பேரை சொல்லி தன்னை வளர்த்துக்கலாம்னு வர்றாங்க. அவங்க சமயத்துக்கு அவங்க பொழப்புக்கு அவங்க என்ன செய்யணுமோ செய்வாங்கல்ல. உண்மையிலே வந்து அம்மா அவர்களால் துவக்கப்பட்ட ஜெயா டிவி ஒண்ணுதான். இன்னும் ரெட்டலை சின்னத்தை அதுல மாத்திருக்காங்களா? அந்த சிம்பிள்ல அந்த ஜெயா டிவி சிம்பிள் ரெட்டலை சின்னத்தை மாத்த முடியுதா? மாத்த மாட்டாங்க. அதுதான் உண்மையான அதிமுகவினுடைய தொலைக்காட்சின்னு சொல்லுவோம். நியூஸ் ஜே வந்து அது எப்ப என்ன நிறமா இருந்துன்னு சொல்ல முடியாது. அதனால அங்க குழப்பங்கள் அதிகமா இருக்குன்னு அவங்களே வெளிக்கொண்டு வர்றாங்க. எடப்பாடி கம்பெனிக்குள்ள குழப்பங்கள் அதிகமா இருக்கு. ஏன்னா எடப்பாடி கம்பெனிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு முக்கிய ஆள்களுடைய கண்ட்ரோல்ல தான் அது இருக்கு.
அப்ப அந்த நேரத்துல அந்த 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 சேனல் வேற மாதிரி வேற மாதிரி போக்கு போகுதுன்னா அப்ப அவங்களுக்குள்ள குழப்பமும் அதிகமா இருக்குன்னு அர்த்தம். ஆனா ஒரு காலகட்டத்தில் நியூஸ் ஜே என்பது அது அதிமுகவினோட தொலைக்காட்சியா நாங்க நினைக்க போறது கிடையாது, அது யாரும் நினைக்க மாட்டாங்க.
எப்படி பாக்குறீங்க? ஒரு 6 பேர் வந்து ஏதோ சந்திச்சதா சொன்னாங்க. அதுக்கு பிறகு அவங்க சசிகலா பக்கம் போவாங்கன்னு சொன்னாங்க. சசிகலாவை இதுவரைக்கும் யாரும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் சந்திச்சதா தகவல் வரல. ஒரு 2 நாள் வந்துச்சு அவர் உங்களுடைய சுற்றுப்பயணம் போனாங்கன்னு. அதுக்கு பிறகு நியூஸுமே இல்ல. என்ன தான் பண்ண போறீங்க?
இல்ல, ஒரு விஷயம் நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும் மார்சல். சின்னம்மாவோட யார் யார் பேசுறாங்க, என்ன நேரம் பேசுறாங்கன்ற விஷயம்லாம் வெளி வராது, எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க.
சார் பேசினாதானே சார் வெளிவர.
நேரடி சந்திப்பு இல்ல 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 ஒரு விஷயம், ஒரு நேரடி சந்திப்பு கூடிய விரைவில் நடக்க போகுது.
எத்தனை வருஷமா சார் இது இப்படி?
அண்ணன் திவாகரன் சொல்லியிருக்காரு, கூடிய விரைவில் கட்சி ஒண்ணு சேர போறோம், அதுல எந்த மாற்றமும் இல்லை, யாருனாலும் தடுக்க முடியாது. தொண்டர்கள் நலன் கருதி, மக்கள் நலன் கருதி, தமிழக மக்களின் ஒட்டுமொத்த தமிழக மக்கள் நலன் கருதி அதிமுக ஒன்று சேர்ந்தால்தான் மக்களை காப்பாற்ற முடியும். ஒரு மாபெரும் இயக்கம் அழிஞ்சு விடக்கூடாது. அந்த நல்ல எண்ணத்தோடு முக்கிய பிரமுகர்கள் அதிமுகவில் மூத்த அமைச்சர்கள் பேசிட்டு இருக்கிறாங்க சின்னம்மாட்ட. ஆகவே கூடிய விரைவில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒப்பற்ற தலைவி புரட்சித்தாய் சின்னம்மா அவங்க தலைமையிலே அதிமுக செயல்படும் என்பதை MGR TV வாயிலாக அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறது.
இல்ல சார், ஓபிஎஸ் கூட கொஞ்சம் இறங்கி வந்துட்டாரு. எந்த தியாகத்துக்கும் தயார், எனக்கு பதவியே வேணான்ட்டு வர்றாரு. நீங்களும் அப்படி வந்து எடப்பாடி பழனிசாமி ஏத்துப்பாரு.
இல்ல, ஒரு விஷயம் நாங்க தான் சொல்றோம், நீங்க என்ன வேணாலும் வச்சுக்கோங்க, கட்சி எங்கிட்ட கொடுங்க, ஏன்னா நிர்வாகத்திறன் உங்ககிட்ட இல்லைன்னு சொல்றோம். நீங்க சிஎம் வேட்பாளர் கூட இருந்துட்டு போங்க, அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நீங்களே சிஎம் வேட்பாளர் இருந்துட்டு போங்க. கட்சி நிர்வாகம் என்பது உங்களுக்கு அது செட் ஆகல. கடக்கோடி தொண்டன் வந்து அதை லைக் பண்ணணும், நம்ம பொதுச் செயலாளர் சரியான தலைவர் அப்படின்னு அவன் வந்து காலர் தூக்கி நடக்கணும் அப்படின்னா அது அண்ணன் எடப்பாடி அவர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் சொல்லுவேன்.
இல்ல, எத்தனை காலத்துக்கு சார் இன்னும் இப்படியே அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்க முடியும்? 2024 நீங்க 26 வரப்போகுது. இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் இப்படியே அரசியல் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க? உங்களை நம்பி ஒரு சிறு கூட்டம் வருது இல்ல, அந்த சிறு கூட்டத்தையாவது ஏமாத்துறோன்ற எண்ணம் இல்லையா?
கண்டிப்பா இதுக்கு ஒரு விடிவு காலம் இல்ல மார்சல், இல்ல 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 நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு போராட்டத்துக்கு ஒரு எல்லை உண்டு, அதுக்கடுத்தபடியே பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. கூடிய விரைவில் நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது. ஏன்னா எல்லாருக்கும் அடுத்தடுத்து அவங்க அதிகாரத்துக்கு வரன்ற நினைப்பு இருக்கா இல்லையா? இப்ப எங்க எங்க தென் மாவட்டத்தில் செல்லூர் ராஜு இருக்காரு, திண்டுக்கல் சீனிவாஸ் இருக்கிறாரு, உதயகுமார், இவர்கள் எல்லாம் அடுத்து தேர்தலை சந்திக்கணும், தேர்தலை சந்திச்சு எம்எல்ஏ ஆகணும், எம்எல்ஏ ஆயிட்டு சைலண்ட் வச்ச கார்ல போகணும், முன்னாடி போலீஸ் பாதுகாப்பு இருக்கணும்னா அந்த கற்பனை ஓடும்ல அவங்களுக்கு. ஆனா இந்த நிலையில இருந்தால் அது நடக்காது. அது அவங்களுக்கே தெரிஞ்ச விஷயம்தான். ஆகவே கண்டிப்பா அனைவரும் ஒன்றுபட்ட அதிமுகவின் பொதுச் செயலாளராக சின்னம்மா கட்சி பணி செய்ய போகிறார். அதை எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இல்லாட்டி இதே நிலை நீடிக்கு, இதை காட்டி மோசமான நிலை நீடிச்சு போகதான் போகும்.
அது போகும். நீங்க என்ன பண்ணுவீங்க
நாங்க என்ன பண்ணுவோம்? எப்பயுமே மக்கள் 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 எங்க பக்கம் இருக்கிறாங்க. கண்டிப்பா சின்னம்மா மக்களை சந்திச்சுட்டு இருக்காங்க. ஒரு முடிவு, நல்ல முடிவு எடுப்பாங்க. இப்படி விட்டுற முடியாது.
சார்? அட்லீஸ்ட் இன்னும் பலர் இருக்காங்கல்ல சார், ஓபிஎஸ் இருக்காரு, டிடிவி, இவங்களோட கூட உங்களால இணைய முடியலையே, எடப்பாடி பழனிசாமி
டிடிவி இல்ல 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 ஒரு நிமிஷம் மார்ஷல், டிடிவி ஓபிஎஸ் அவர்கள் எங்களுடைய கட்சியினுடைய கழக பொருளாளர் தான், அதுல எந்த மாற்றம் இல்லை. முன்னாள் முதலமைச்சர், கழக பொருளாளர், அவரை பொருளாளர் முறையில இப்பவும் எங்க கூட தான் இருக்கிறாரு. டிடிவி அவர்கள் தனி ஒரு இயக்கம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்பது தனி ஒரு இயக்கம். அந்த இயக்கத்துல வந்து அவர் கூட்டு வைப்பது, கட்சியை கலைப்பது அவர் எடுக்கிற முடிவு. அதுல நாங்க அதுல இடப்பட மாட்டோம், அதை பத்தி நாங்க பேசவும் மாட்டோம். ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் எப்பொழுதுமே எங்க கூட தான் இருக்கிறார்ன்ற விஷயத்தை சின்னமாவே சொல்லிட்டாங்க. ஆகவே எடப்பாடி பழனிசாமி குரூப் மட்டும்தான் மனம் திருந்தி வர வேண்டும். இன்னும் கொஞ்ச காலம் தான் கிடக்கு, 16 மாசம் 17 மாசம் தான் இருக்கு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல். இந்த சட்டமன்ற தேர்தல்ல நம்ம அனைவரும் ஒன்றுபட்டு நிக்காட்டி மறுபடியும் திமுக ஆட்சி, எதிர்கட்சி தலைவரா இப்ப இருக்கீங்க, அடுத்து நீங்களே வெற்றி பெற முடியாது. அந்த சூழ்நிலைக்கு வரக்கூடாது. எங்களுடைய தலைவர்கள் அசிங்கப்படக்கூடாது, எங்கள் தலைவர்களை யாரும் விமர்சனம் செய்யக்கூடாதுன்னு நாங்க இப்ப கிளம்பி இருக்கிறோம். ஏன்னா அண்ணாமலை பேசுறதுக்காரு, தற்கூரி, கிணத்து தவளை அப்படின்னு பல விஷயங்களை கொச்சையா வந்து எங்களுடைய முன்னாள் முதலமைச்சர், எங்களால் உருவாக்கப்பட்ட முன்னாள் முதலமைச்சர், அதே போல சேலம் மாவட்ட செயலாளர், முன்னாள் அமைச்சர், அவர் எப்படி நம்ம விட்டுற முடியும்? அவருக்கு எங்களுடைய கண்டனத்தையும் சொல்லித்தான் இருக்கிறோம். யாருக்கு? அண்ணாமலைக்கு. ஏன்னா எங்களுடைய குடும்பம் பிரிஞ்சு கிடத்தா எத்து வீட்டுக்காரன், மூணாம் வீட்டுக்காரன், நாலாம் வீட்டுக்காரன் பூரா எங்களை பேசுவான், பழிச்சு பேசுவான். நம்ம ஒற்றுமையா இருந்தா எவனாவது பேசுவானா நம்மளை பத்தி? அதைத்தான் சிந்திக்க வேண்டும் எடப்பாடி கம்பெனி. நான் சொல்றேன்.
டிடிவி தினகரனே சொல்றாரு சசிகலாவினுடைய சுற்றுப்பயணம் எல்லாம் எடுபடாதுன்றாரு.
இல்ல, முதல்ல அவர் அவருடைய கட்சியை மட்டும் பராமரிக்கட்டும், நிர்வாகம் செய்ய. சின்னம்மாவை நிர்வாகம் செய்ய வேண்டாம். சின்னம்மாவை வந்து தமிழ்நாட்டவே பின்னாடி இருந்து நிர்வாகம் செஞ்சவங்க. அதனால நான் என்ன கேட்கிறேன்னா, MGR TV வாயிலாக அண்ணன் டிடிவி அவர்களுக்கு ஒண்ணு சொல்ல விரும்புறேன். உங்களுடைய தனி ஒரு இயக்கம், அந்த இயக்கத்தை நீங்க நிர்வாகம் பண்ணுங்க. அந்த இயக்கத்திலிருந்து நிறைய நிர்வாகிகள் வெளியே போயிட்டு இருக்கிறாங்க, முக்கியமான நிர்வாகிகள் வெளியே போயிட்டாங்க. எதனால போறாங்க, எதுக்கு போறாங்கன்ற விஷயத்தை நீங்க ஆய்வு செஞ்சு உங்களுடைய கட்சியை பலப்படுத்துங்க. சின்னம்மாவை பற்றி, அவருடைய மக்கள் பயணத்தை பற்றி, அவருடைய ஒற்றுமைக்குண்டான முயற்சியை பற்றி நீங்க பேசவே வேண்டாம், தயவு செஞ்சு வேண்டாம். அதை தான் சொல்லுவேன் MGR TV வாயிலாக.
இல்ல, அவர் தான் 2026க்கு பிறகு அம்மாவோட கட்சியே இருக்காதுன்றாரு.
அந்த எண்ணத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். அண்ணாமலையும் சொல்லியிருக்கிறார், அவரும் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வந்து அதிமுகவை யாருனாலும் அழிக்க முடியாது. எங்களுடைய நாங்கள் ஒற்றுமை ஆகிவிட்டால் யாரும் எங்களை எதுவும் செய்ய முடியாதுன்னு MGR TV மறுபடியும் சொல்றேன். அண்ணாமலை நினைச்சாலும் சரி, அண்ணன் டிடிவி அவர்கள் நினைச்சாலும் சரி, யார் நினைச்சாலும் எங்களுடைய ஒற்றுமை சரியாக சின்னம்மா தலைமை ஏற்று விட்டால் எங்களை யார் எதுவும் செய்ய முடியாது. அடுத்த ஆட்சி அம்மாவின் ஆட்சி.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி மார்சல், நன்றி.